அந்நிய நாடுகளிடமிருந்து தனது வளங்களையும் மக்களையும் தற்காத்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு நாட்டிற்கும் இராணுவ பலம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. பெரும்பாலான நாடுகள் பல ஆயிரம் கோடிகளை இராணுவத்திற்கு வாரி இறைத்து தனது இராணுவ பலத்தை பெருக்கிக் கொள்ள முனைப்பு காட்டி வருகின்றன. இந்த நிலையில் இராணுவ பலத்தில் உலகின் மிக வலிமையான பத்து நாடுகளை குளோபல் பயர்வார் அமைப்பும் கிரெடிட் சூசேவும் இணைந்து வெளியிட்டிருக்கின்றன. இதில் அணு ஆயுத வல்லமை குறித்து தகவல்களில் முரண்பாடுகள் மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாததால் ஆய்வில் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. turkey. turkey உலகளவில் சக்தி வாய்ந்த இராணுவ பலத்தை பெற்றிருக்கும் நாடுகளில் பத்தாவது இடத்தை பெறுகிறது. ஆண்டுதோறும் இராணுவத்திற்காக பதினெட்டு பில்லியன் டாலர்களை ஒதுக்கீடு செய்கிறது. துருக்கியிடம் இராணுவ வீரர்களும் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு பீரங்கிகளும் ஆயிரத்தி இருபது போர் விமானங்களும் பதிமூன்று நீர்மூழ்கி கப்பல்களும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. japan. japan தன்னுடைய இராணுவ பலத்தில் உலக அளவில் ஒன்பதாவது இடம் பிடிக்கிறது. ஜப்பானிடம் நான்கு விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள், இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று இராணுவ வீரர்களும் அறுநூற்றி எழுபத்தி எட்டு பீரங்கிகள், ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று போர் விமானங்கள் மற்றும் பதினாறு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. germany. germany இராணுவத்திடம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ஆறு இராணுவ வீரர்களும் நானூற்றி எட்டு பீரங்கிகளும் அறுநூற்றி அறுபத்தி மூன்று போர் விமானங்களும் நான்கு நீர்மூழ்கி கப்பல்களும் உள்ளன. மேலும் ஜெர்மனியின் கடற்படை வலிமை குறைவு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியா. தென்கொரியா உலக நாடுகள் இராணுவ பலத்தில் ஏழாவது இடத்தில் உள்ளது. தனது நாட்டிற்கு அருகிலுள்ள வடகொரியாவை சமாளிக்க வேண்டும் என்பதற்காக தனது இராணுவ பலத்தை சிறப்பாக வைத்திருக்கிறது. தென்கொரியாவிடம் ஆறு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து இராணுவ வீரர்களும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தொரு பீரங்கிகளும் ஆயிரத்தி நானூற்றி பன்னிரண்டு போர் விமானங்களும் பதிமூன்று நீர்மூழ்கி கப்பல்களும் உள்ளன. france. இந்த பட்டியலில் france ஆறாவது இடத்தில் உள்ளது. பிரான்சிடம் இரண்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு இராணுவ வீரர்கள், நானூற்றி இருபத்தி மூன்று பீரங்கிகள், ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு போர் விமானங்கள், பத்து நீர்மூழ்கி கப்பல்கள், நான்கு விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் உள்ளன. பிரான்சிடம் இராணுவ வீரர்கள் மற்றும் போர் விமானங்கள் போன்றவற்றில் குறைவாக இருந்தாலும் நவீன தொழில்நுட்பங்களில் france முன்னிலை வகிக்கிறது. பிரித்தானியா. பிரித்தானியாவுக்கு இந்த பட்டியலில் ஐந்தாவது இடமும் இராணுவத்திற்காக ஆண்டுதோறும் பத்து பில்லியன் டாலர்களை செலவு செய்கிறது. பிரித்தானியாவிடம் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இராணுவ வீரர்கள், நானூற்றி ஏழு பீரங்கிகள், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு போர் விமானங்கள், பத்து நீர்மூழ்கி போர்க்கப்பல் மற்றும் ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல் உள்ளது. india. இந்தியாவிற்கு இந்த பட்டியலில் நான்காவது இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிடம் பதிமூன்று லட்சத்தி இருபத்தையாயிரம் இராணுவ வீரர்கள், ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு பீரங்கிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து போர் விமானங்கள், பதினைந்து நீர்மூழ்கி போர்க்கப்பல்கள், இரண்டு விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் உள்ளன. china.
இந்த பட்டியலில் சீனாவுக்கு மூன்றாவது இடம். சீனா இந்த இடத்தை பிடிப்பதற்கு முக்கிய காரணம் இராணுவ வீரர்களின் எண்ணிக்கை தான் என்று கூறப்படுகிறது. சீனாவிடம் இருபத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் இராணுவ வீரர்கள் உள்ளனர். மேலும் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது பீரங்கிகள், இரண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபது போர் விமானங்கள், அறுபத்தி ஏழு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. ஒரே ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல் உள்ளது. russia உலகின் மிக வலிமையான இராணுவத்தில் russia இரண்டாம் இடம் பெறுகிறது. ரஷ்யாவிடம் ஏழு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி ஐம்பத்தைந்து இராணுவ வீரர்களும் பதினையாயிரத்தி முன்னூற்று தொண்ணூற்றி எட்டு பீரங்கிகளும் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது போர் விமானங்களும் ஐம்பத்தைந்து நீர்மூழ்கி போர்க்கப்பல்களும் ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பலும் உள்ளன. பீரங்கி மற்றும் போர் விமானங்கள் எண்ணிக்கையில் மிக வலிமையானதாக உள்ளது. america இந்த பட்டியலில் அமெரிக்காவுக்குத்தான் முதலிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் அறுநூறு பில்லியன் டாலர்களை இராணுவத்திற்காக ஒதுக்குகிறது. அமெரிக்காவிடம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இராணுவ வீரர்களும் எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு பீரங்கிகளும் பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போர் விமானங்களும் எழுபத்தி ரெண்டு நீர்மூழ்கி கப்பல்களும் உள்ளன. ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பலை பெறுவதே கடினமான நிலையில் அமெரிக்காவிடம் இருபது விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் உள்ளன.